ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஆடிப்பட்டம் ஆரம்பிச்சாச்சு. அங்கங்கே நல்ல மழை பெய்துக்கிட்டு இருக்கு. கிளைமேட் ரொம்ப கூலாக இருக்குது. நீங்கள் புதுசாக விதைகள் போட்டு உங்கள் ஆடிப்பட்டத்தை ரொம்ப ஹாப்பியாக ஆரம்பிக்கலாம். மழை பெய்துக்கிட்டு இருக்கிறனால நம்ம செடிகள்லாம் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்கு பாருங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது சின்ன தொட்டியில் இருக்கிற செடிகளை பெரிய தொட்டிக்கு மாற்றணுன்னாலும் மாற்றலாம். அதே மாதிரி வளர்ச்சி இல்லாமல் ஒரு செடி இருக்குது அப்படின்னாலும் அந்த செடியை அந்த தொட்டியிலேருந்து எடுத்துட்டு புதுசாக ஒரு மண் கலவை தயாரித்து மறுபடியும் அந்த செடியை நடவு பண்ணலாம். அந்த மாதிரிலாம் வேலைகள் செய்கிறதுக்கு இப்போ ஒரு ஏற்ற நேரம். கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால அந்த செடிகள் காஞ்சி போகாமல் நல்லா துளிர்த்து வரும். ஒரு செடி வளர்ச்சி இல்லாமல் போகிறதுக்கு முக்கியமாக ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று நம்ம தயாரிக்கிற மண் கலவையாக இருக்கலாம், தொட்டிக்கு போடுற ஹோல்ஸாகவும் இருக்கலாம். தொட்டிக்கு அடியில் நிறைய ஹோல்ஸ் போடலைன்னா நம்ம ஊற்றுற தண்ணி மண்ணிலே தேங்கி நிற்கும். அப்படி இருந்தாலும் செடிக்கு வளர்ச்சி இருக்காது. நம்ம தயாரித்த மண்கலவை பசைத்தன்மையோடு இருந்தாலும் செடிக்கு வளர்ச்சி இருக்காது. பசைத்தன்மையான மண்ணை எப்படி நல்ல மண்ணாக மாற்றுறதுன்னு நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். இப்போ நம்ம ஒரு வளர்ச்சி இல்லாத ரோஜா செடியை வேற ஒரு மண்கலவை தயாரித்து அந்த புது மண்கலவையில் மாற்றி நட போகிறோம். எப்போவுமே நம்ம ரோஜா செடி வளர்க்கும் போது அந்த செடிக்கு சரியான வளர்ச்சி இல்லைன்னா உடனடியாக நம்ம அதுக்கு ஏதாவது பண்ணணும். அப்படியே நம்ம விட்டுக்கிட்டே இருந்து அந்த செடி நல்லா குச்சி மாதிரி ஆகி ஒரு ஸ்டேஜுக்கு போனப்புறம் அதை மாற்றி நடவு பண்ணாலும் துளிர்த்து வராது. ஒரு செடி ரொம்ப குச்சி மாதிரி ஆகிச்சுன்னா அதோட வேரும் முழுமையாக செயல் இழந்துரும். இப்போ பாருங்கள், இந்த ரோஜா செடிக்கு கொஞ்சம் அந்த துளிர்கள்லாம் இருக்குது, ஏதோ ஒன்று ரெண்டு பூக்கள் கூட பூக்குது, ஆனாலும் பெருசாக வளர்ச்சி இல்லை. இந்த ஸ்டேஜில் அதை நம்ம மாற்றி நடவு பண்ணணும். இந்த ஸ்டேஜில் நம்ம மாற்றி நடவு பண்ணும்போது அதுக்கு வேர் வந்து கொஞ்சம் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த தொட்டியில் உள்ள களை செடிகள் எல்லாத்தையுமே நம்ம பிடுங்கி எடுத்துடலாம். இப்போ இந்த களை செடிகள்லாம் இந்த மாதிரி இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். செடிக்கு வளர்ச்சி இல்லாமல் போய் 6 மாதத்துக்கு மேலே ஆகுது. வளர்ச்சி இல்லாமல் போனதுனால தான் இந்த செடியை நான் பராமரிக்காமல் அப்படியே விட்டுட்டேன். சரி மாற்றி நடவு பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். வெயில் அதிகமாக இருக்கிற காரணத்தினால இவ்வளோ நாள் இந்த மாற்றி நடவு பண்ணுறதை தள்ளி போட்டுக்கிட்டே வந்திருக்கேன். இப்போ மழை பெய்துக்கிட்டு இருக்கிறதுனால மாற்றி நடவு பண்ணலாங்கிற முடிவுக்கு வந்தேன். இப்போ இந்த மாதிரி செடியை பிடுங்கி எடுத்துடலாம். இப்போ வேரை பாருங்களேன், வேர்லாம் இருக்கே தவிர வெள்ளை வேர்களே கிடையாது. வேர்கள் கருப்பாக இருக்குது. இந்த கருப்பு வேர்கள் வந்து அவ்வளோவா செயல்படாது. வெள்ளை வேர்கள் இருந்தால் தான் அந்த வேர்கள் வந்து சத்துக்களையும் தண்ணியும் உறிஞ்சி செடியை வளர்க்கும். இந்த மண்கலவை சரியான பதத்தில் இல்லாமல் இருக்கிறதால தான் இந்த வேருக்கு வளர்ச்சி இல்லை. அதாவது வேர் பரவுறதுக்கு ஏற்றதா இல்லை, மண் பசைத்தன்மையோடு இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் இந்த வேரில் ஒட்டிக்கிட்டு இருக்க மண்ணை எல்லாத்தையுமே நம்ம கழுவிடலாம். மறுபடியும் நடும்போது இந்த மண்ணும் அதில் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா மறுபடியும் செடி வளராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கழுவுறதுனால அதில் ஏதாவது பூஞ்சைகள் தொற்று வேறு ஏதாவது பாக்டீரியாக்கள் இருந்தாலும் நல்லா சுத்தமாக ஆரோக்கியமான செடியாக மறுபடியும் நடவு பண்ணலாம்.
மண்ணில் பசைத்தன்மை இருந்ததால் தான் அந்த செடியால் நல்லா வளர முடியல. அப்படிப்பட்ட மண்ணை நல்ல மண்ணாக மாற்றுறதுக்கு ஒன்று ஆற்று மண் கலக்கலாம். நமக்கு ஆற்று மண் கிடைக்கலன்னா இப்போ நான் கலக்கிற மாதிரி நைஸ் எம் சாண்ட் கலக்கலாம். இந்த நைஸ் எம் சாண்டை பீ சாண்டுன்னு சொல்கிறாங்க. மண்ணோட பசைத்தன்மை போக்குறதுக்கு கோகோபிட் நிறைய கலந்தா அந்த பசைத்தன்மை போயிடலாமான்னு நீங்கள் நினைக்கலாம். கோகோபிட் கலக்கிறதுனால மண்ணோட பசைத்தன்மை போகாது. இதுக்கப்புறம் இந்த மண்ணுக்கு தேவையான கோகோபீட் உரங்கள்லாம் கலந்து நம்ம மண்கலவை தயாரித்து செடி நடவு பண்ணோம்னா அந்த செடிகள் நல்லா வளரும். காரணம் என்னென்னா இந்த மண் பசைத்தன்மை இல்லாமல் இருக்கிறதுனால வேர் நல்லா பரவ முடியும். வேருக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும். மண் தேவையான தண்ணியை மட்டும் தக்க வச்சுக்கிடும். எப்போவுமே மண்கலவை தயாரிக்கும் போது பாதி அளவு மண் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். மீதி பாதி அளவு தான் கோகோபீட் உரம் ரெண்டும் கலந்தும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா தனி உரம் கூட சேர்த்துக்கலாம். எப்படி நம்ம மண்கலவை தயாரித்தாலும் பாதி அளவு மண் இருந்ததுன்னா செடி நல்லா வளரும். முதல்ல அந்த ரோஜா செடி வாட்டர் கேனில் இருந்தது. இப்போ நம்ம தொட்டியில் நடவு பண்ண போகிறோம். இந்த தொட்டி ஏற்கனவே செடி வளர்த்த தொட்டி தான். அப்படி தொட்டிகளை பயன்படுத்தும் போது அந்த ஓட்டைகள் அடைச்சி இருந்ததுன்னா அதையும் செக் பண்ணி அந்த ஓட்டையை திறந்து விடணும். அப்போ தான் செடி ஆரோக்கியமாக இருக்கும். தொட்டியில் மண்ணை நிரப்பிட்டோம், செடியை நடவு பண்ணிடலாம். இந்த மாதிரி நடுவில் ஒரு பள்ளம் எடுத்துக்கிட்டு செடியை வச்சு மண்ணை நிரப்ப வேண்டியது தான். எப்போவுமே ரோஜா செடி வாங்கும்போது அந்த செடி வந்து வெயிலை தாங்கி வளருமான்னு பார்த்து வாங்கணும். சென்னை மாதிரியான கிளைமேட்டுக்கு ஒரு சில ரகங்கள் மட்டும் ரொம்ப நல்லா வரும். பன்னீர் rose, paneer button rose, Andhra paneer rose, Kashmiri rose அந்த மாதிரி ரகங்கள். இது வந்து அவலான்சிங்கிற ஒரு வெரைட்டி. இதுவும் நல்லா துளிர்கள் விட்டு நல்லா தான் வளருது. ஆனால் பூச்சி தாக்குதல் அதிகமாக வருது. இந்த மாதிரி ரகங்களை தேர்ந்தெடுத்து வளர்த்து நம்ம சரியான மண்கலவை ஒன்று அமைச்சோன்னா செடிகள் வந்து நல்லா வளரும். செடியை நடவு பண்ணிட்டோம். மற்ற செடிகளுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரியே இந்த செடிக்கும் தண்ணி ஊற்றிட்டு வர வேண்டியதுதான். செடியை நிழல் பாங்கான இடத்துல வைக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிக வெயிலில் வச்சா காஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ரோஜா செடியை மாற்றி நடவு பண்ணி கரெக்டாக 2 வாரம் ஆகுது. நம்ம செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறோம் அந்த செடியை எவ்வளோ அழகாக துளிர்கள் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பார்க்குறப்போ நமக்கு மறுபடியும் நிறைய செடி வளர்க்கணுங்கிற ஆசையும் வருது. நம்ம மனசுக்குள்ளே நிறைய நம்பிக்கைகளும் இதே மாதிரி துளிர் விடுது. துளிர்கள்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக ஆரோக்கியமாக வருது பாருங்கள். ஒவ்வொரு கிளையிலையுமே நிறைய துளிர்கள் வருது. இந்த துளிர்கள்லாம் வர்ற வேகத்தை பார்த்தா இந்த செடி மறுபடியும் பச்சை பசேல்னு சீக்கிரமே மாறிடும்னு நினைக்கிறேன். இதே முறையில் இதுக்கு முன்னாடி நான் வேற ஒரு பன்னீர் பட்டன் ரோஜாவை கூட நடவு பண்ணேன். அது எப்படின்னா அந்த வேர் வந்து கொஞ்சம் அழுகிற நிலைமைக்கு போயிடுச்சு. தொட்டியோட ஹோல்ஸ் அடப்பட்டு அந்த மாதிரி ஆச்சு. அந்த ரோஜா செடியும் இப்போ நம்ம கார்டனில் நல்லா வளருது. அதையும் நம்ம பார்க்கலாம்.
இதுதான் அந்த ரோஜா செடி. வேறு டேமேஜ் ஆனதுனால மறுபடி வேறு ஒரு மண்கலவை தயாரித்து நடவு பண்ணி வச்சுருந்தேன். வேறு ஒரு தொட்டியில் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் துளிர் விட்டப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய குரோ பேக்குக்கு மாற்றி வளர்க்கேன். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு பேசில் சூட்டெல்லாம் வந்து வளருது பாருங்கள். 1, 2, இன்னொரு பேசில் சூட்டு கூட வந்தது, இன்னொரு 3, மொத்தம் 3 பேசில் சூட்டு வந்திருக்கு பாருங்கள். சீக்கிரமே இந்த மாதிரி செடிகள் வந்து நல்ல பெரிய மரம் மாதிரி ஆயிரும் இந்த மாதிரி பேசில் சூட்டுலாம் வரும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.